வணக்கம்மா, என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
என் பேர் சௌந்தர்யா. நான் ஆர்கே நகர் கொருக்குப்பேட்டை சென்னையிலேருந்து வரேன்.
விஜயகாந்த் சாரோட நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க, என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
இங்கே உள்ளே வர்றப்பே ஒரு கோயில் மாதிரி தான் இருக்குது, எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஒரு கோயிலில் அந்த கருவறையில் சாமி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நாங்கள் விஜய் விஜயகாந்த் சாரை பார்க்குறோம். நாங்கள் மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருமே வர்றப்போ ஒரு நல்ல எங்களுக்கு ஒரு வைப் ஆகுது. அதனால தான் இங்கே வரோம்.
விஜயகாந்த் சாரோட நினைவிடத்துல வந்து மக்கள் வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட மக்கள் வந்துட்டு போறாங்க. நீங்களும் அதை பார்த்துருக்கீங்க, எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
இங்கே அவர் இல்லைனாலும் சரி, எத்தனை மக்கள் வரோம், அவர் இல்லைனாலும் எங்கள் வயிறு நாங்கள் ஏதாச்சும் இங்கே ஒரு கொடுப்பாங்க, ஏதாச்சும் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் போவோம். இதுலேருந்தே அவர் தெரியுது அவர் எப்படிப்பட்ட மனுஷன் அப்படின்றது.
விஜயகாந்த் சாரோட படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, நிறைய படுத்திருக்கோம். அவர் நடிச்சிருக்க படம்லாம் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச படம் எதனா தெரிஞ்சுக்கலாமா?
அவர் நடித்த படம் தவசி, அந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
விஜயகாந்த் சார் வந்து நிறைய ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கிறாரு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து அவர் பண்ணுறப்போ அந்த திட்டம்லாம் எங்களுக்கு தெரியலை. இப்போ அவர் இல்லாதப்போ தான் எங்களுக்கு தெரியுது அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு. ஒரு மக்கள் கூடயே சேர்ந்து ஒரு சகஜமாக சாப்பிட்றது நிறைய பண்ணியிருக்காரு. தொண்டர்களுக்கெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு, மக்கள்களுக்கும் நல்லா பண்ணியிருக்காரு, ஏழை மக்களுக்கெல்லாம்.
நீங்கள் இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ, நான் சாப்பிட்ருக்கேன். நான் வர்றப்ப எப்பயுமே பிரசாதம் கொடுப்பாங்க. இங்கேருந்து போகிறப்ப ஏதாச்சும் வயிறார அவர் சாப்பிட்டுட்டு தான் போவோமே.
நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
நான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறேன், குயின் மேரிஸ் காலேஜ்.
படித்து நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணுவீங்களா?
ஆ, நான் கண்டிப்பாக பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவேன். நான் படித்து கண்டிப்பாக பண்ணுவேன். சார் இருக்கப்போ தான் நம்ம யாருமே அது ப அவரை பற்றி எதுவுமே தெரியாமல் போச்சு. இப்போ அவர் இல்லாதப்போ தான் அவரோட அருமையெல்லாம் தெரியுது. அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன திட்டம்லாம் கொண்டு வந்திருக்காரு, என்னென்ன பண்ணியிருக்காருன்னு. அதனால் இப்போ சார் இல்லாததுனால அவரோட மனைவிக்கும் அவங்களோட பசங்களுக்கும் நம்ம ஆதரவு கொடுத்து அவங்கள முன் வர வைக்கணும் அப்படின்னு.
நீங்கள் ஓட்டு போட்டீங்களா?
ஆ, போட்டேன் சார்.
யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
இவங்களுக்கு தான் சார், சாருக்கு தான் சார்.
தேமுதிக தான் ஓட்டு போட்டீங்களா? நீங்கள் கட்சி வந்து விஜய பிரபாகரன் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்பா
அவங்க அதை எப்படி சொல்லுவாங்க, த தந்தை கிட்ட இருந்து, அதான் தந்தை எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும். அந்த மாதிரி அவர் இருந்தால் என்னென்ன பண்ணியிருப்பாரோ அதை விடவும் பிரபாகரன் கூட்டு கொண்டு போவார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் சார்.
நீங்கள் அவருக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சா என்ன வைப்பீங்க?
எங்களுக்கு கோரிக்கை அப்படின்லாம் எதுவுமே இல்லை சார். எங்களுக்கு வந்து இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வர வேண்டும். அதுதான், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருந்தாலே அது போதும். அதுதான் கோரிக்கை வைக்கிறோம் சார்.
நன்றிம்மா, உங்கள் கருத்து.
கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ம் thank you sir.
வணக்கம் மேடம், எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துலேருந்து வரோங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு ஃபிஃப்த்து படிக்கிறப்போலேருந்தே அவரோட படம்னா அவ்வளோ, நாங்கள் வில்லேஜில் தான் பிறந்தோம் வளர்ந்தோம், அவ்வளோ பிடிக்கும். அவரை வந்து நான் நேரில் ஒரு நாளும் பார்த்ததில்ல. ஆனால் இப்பயும் நினச்சா சொல்ல சொல்ல கண்ணீர் வர்ற ஒரு மனிதர்னால் விஜயகாந்த் அவர் தான். அவரோட இழப்பு வந்து தாங்க முடியல, ரொம்ப வேதனையாக இருக்குது. அவரோட சமாதியை பார்க்கணுங்கிற ஆசையில் தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
ஈரோடுலேருந்து வரும்போது அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் வந்தீங்களா? இல்லை
ஆமாம், இவர் நான் மெயினாக வந்து விஜயகாந்த் சமாதிக்கு போகணுன்ட்டு தான் இப்போ வந்ததுலேருந்து நான் எங்கேயும் வெளியில் கூட போகல, விஜயகாந்த் சமாதிக்கு தான் நேராக வரோம். அந்த அளவுக்கு ஒரு தாக்கமுள்ள மனிதர். பெருசாக நம்மளுக்கு அரசியல் சார்ந்தது எதுவும் பேச தெரியாது. ஆனால் நான் அவரை வந்து இப்போ வரைக்கும் அவர் ஒரு நல்ல மனிதராக எல்லாரோட மனசில் இறந்த பின்னாடியும் எல்லாரோட மனசுலையும் நல்ல விதமாக வாழ்ந்துட்டுருக்கிறாரு. இன்னும் வாழ்வாருங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர்.
சின்ன வயசுலேருந்து பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ என்ன காரணம்? நடிப்பு பிடிக்குமா? அவருடைய தனி ஃபியூச்சர் பிடிக்குமா? எந்த மாதிரி குணம் பிடிக்கும் உங்களுக்கு?
இல்லை, அவர் ஒரு ம மனிதராகவே ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து போல்டாக போல்டாக பேசுறது, அப்புறம் வந்து தான் தனக்கு தன்னை போலவே எல்லாரையும் பாவிக்கிற மனப்பான்மை, த தனக்கு கிடைக்கிற இலையில் இருக்கிற உணவே கடைசி மக்கள் வரைக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற உணர்வு, இந்த உணர்வு என் கணவர்கிட்டையும் அந்த அவரோட தாக்கமே இருக்கிறனால ரொம்ப பிடிக்கும் அவரை.
உங்களுடைய கணவரும் கேப்டனோட ஃபேனா?
என்னங்க,
உங்கள் கணவரும் கேப்டனோட ரசிகரா?
அவருக்கு ரசிகர்னு சொல்ல முடியாது, எனக்கு பிடிக்குன்றனால அவருக்கு விஜயகாந்த் பிடிக்கும்.
கேப்டன் நேரில் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
பார்த்தது இல்லைங்க. எங்களுக்கு எங்களுக்கு அவ்வளோ தூரம் வந்து அவரை பார்க்குற அளவுக்கு வாய்ப்புகள்லாம் கிடைக்கல.
அவர் நேரில் பா
ஸோ பார்க்க முடியல. ஆனால் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கிறாருன்னு நினச்சிட்ருக்கோம்.
கேப்டன் நீங்கள் இது வரைக்கும் நேரில் பார்த்தது கிடையாது, எங்கேயும் பார்த்தது கிடையாது.
பார்த்தது இல்லைங்க.
உங்களோட முதல் சந்திப்பு அவர் இந்த மாதிரி சமாதியில் தான் அவரை பார்க்குறீங்க. அந்த நிலைமை, அந்த நிலை
ஆமாங்க, ஆமாம்.
சந்திக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. உங்க மனநிலை எப்படி இருக்கு?
என்னோட மனநிலை உண்மையாலுமே ஒரு நல்ல தலைவரையும் நல்ல மனிதரையும் இழந்துட்டோம் அப்படிங்கிறப்போ கண்ணில் கண்ணீர் வருது. ரொம்ப என் அட்லீஸ்ட் அவரோட சமாதிக்காச்சும் வரக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னு நான் கேப்டனுக்கே நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷப்படுறேன். வேதனைக்குரிய விஷயம்.
மக்கள் வந்து இந்த இடத்த ஒரு கோவில் மாரி இன்னைக்கு வந்து கொண்டாடுறாங்க. நீங்களும் வந்திருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
உண்மையாலுமே ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் இறந்துட்டாரா அப்படின்னு பார்க்க முடியல, உயிரோடு இங்கே இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் பண்ணுறேன்.
பிரேமலதா மேடம் வந்து நடத்துறது. அவங்க அவரு அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் இது தொடரும் அப்படின்னது. எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்கள் இந்த இந்த பணியை தொடருவாங்க அப்படின்னு சொல்கிற அவங்களோட அந்த நம்பிக்கை உள்ள பேச்சு இன்னுமே பல மடங்கு விஜயகாந்த் சாரோட எப்படி வாழ்ந்துருக்குறாங்கன்ற அவங்க மனநிலையை வந்து மரியாதைக்குரிய மேலும் மேலும் மதிப்படைய வைக்குது. இதுக்கு வந்து அவரே நிறைய பேட்டியில் சொல்லிக்கிறாரு, என்னோட மனைவியும் என்னோட வெற்றிக்கு முக்கியமான காரணம்னு. அதனால் எங்களுக்கு இந்த இது அன்னதான பணியை அவங்க தொடருவாங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ணியை அவரை நினச்சி ரொம்ப பெருமையும் படுறோம். ரொம்ப நல்ல மனிதர்கள், அவங்களும் நல்ல கணவன் மனைவி.
அப்பாவுக்கு இருக்க மாதிரி இவருக்கும் மக்கள் சப்போர்ட் கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் வந்து இவருக்கு ஒரு வாய்ப்பு வந்து நம்ம அரசியல் களத்தில் இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கல. படத்தில் நடிக்க தெரிந்து நிஜ வாழ்க்கையில் நடிக்க தெரியாத ஒரு நல்ல மா மனிதர் அவர். அவரோட ஆத்மாவாக இருந்து அவங்க பிள்ளைங்க இந்த வெற்றி இலக்கை அடைவாங்க. கண்டிப்பாக இந்த அரசியலில் பிரபாகரன் அவர் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
ஃபீல் பண்ணிருக்கீங்க?
உண்மையாலும் அவர் உயிரோடு இருக்கிறப்போ அந்த ஃபீல் இல்லை. இறந்த பின்னாடி ஒரு நல்ல ஒரு தலைவனை இழந்துட்டோம். ஒரு கை ஓசை எழாது, அது எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கணும். ஆனால் வந்து ஒரு அதை நடிக்க நிஜ வாழ்க்கையில் நடிக்க நல்லா நடிக்க தெரிந்த நடிகராக இருந்து நிஜ வாழ்க்கையில் நடிக்க தெரியாத ஒரு மாமனிதர், அவ்வளோதான்.
சரி, அவரை பத்தி சரியா தே வந்து மக்கள் வந்து கொண்டு போய் சேரலையா சேரலையா?
ஆமாம், உண்மை அது உண்மை அதுதாங்க. அவர் வந்து எல்லாரையும் மாதிரி நடிக்க தெரியல, நிஜம் பேசுனதுனால தான் அரசியல்லேருந்து வெளியில் வந்தார். அவர் பொய் பேசி நடிச்சிருந்தா இன்னைக்கு அரசியலில் எல்லாரும் மாதிரி நல்லாவே இருந்திருப்பாருன்றது என்னோட கருத்து.
பிரேமலதா அவர் விட்டு சென்ற பணியை வந்து தொடருவாங்கன்னு நம்புறீங்களா அரசியல்ல?
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து உறுதியாக நம்புகிறேன் அவங்க மேலே. ஏன்னா அவங்க தன்னோட கணவர் அப்படிங்கிறவங்க ஒரு மனைவி எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதுல தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு நல்ல மனைவி கிடைக்கிறதுக்கு கேப்டன் கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் சொல்லுவேங்க.
ரொம்ப நன்றி.
ஸோ நன்றிங்க. இன்னும் மீ இன்னொரு தடவை இந்த இடத்துக்கு கொண்டு வந்த கேப்டனுக்கு, இந்த பணி தொடர நான் பிரேமலதா மேடம் அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
வெளி நாடுகள்ல இருந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க இன்னைக்கும். அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறேன்?
காரணம் வந்து நல்ல மனிதர், உயர்ந்த உள்ளம் கொண்டவர், ஏழைகளையும் தனக்கு ஈக்குவலாக பாவிச்சார். அந்த மாதிரி ஒரு ந நிறைய செயல்கள் அரசியலில் அவர் வரலைனாலும் ஏழைங்களுக்கு நிறைய பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் க எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த தாக்கமெல்லாம் இருக்கிறனால அவர் வந்து இவ்வளோ ஃபேமஸாக இருக்கிறாரு. இன்னுமே வந்து என்ன கேட்டால் இன்னுமே இவர் டெவலப் ஆகிறதுக்கு, நல்லா பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய மக்கள் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.